Welcome to SK construction. நம்ம நேற்று வீடியோவில் பார்த்தீங்கன்னா brick work up to basement வரைக்கும் பிரிக் ஒர்க் எப்படி பண்ணுறங்கிறது நம்ம இன்றைக்கி பார்த்தோம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த பிரிக் வால் பண்ணிவிட்டு உள்ளார வந்து பிளாஸ்டரிங் பண்ணணும். ஸோ அது என்ன, எப்படி, என்ன ரேஷியோ அப்படிங்கிறது பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பேஸ்மெண்ட்டு ஹைட்டு லெவலை பேஸ் பண்ணி நம்ம வந்து டை பீம் வருமா வராதா அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பேஸ்மெண்ட் ஹைட்டை பொறுத்து வந்து நம்ம டை பீம் வந்து எப்படி நிர்ணயிக்கிறது, எங்கே போடணும், எதுக்காக போடணுங்கிறது பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்னர் பிளாஸ்டரிங் எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ டை பீம் வந்து எதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம், பேஸ்மெண்ட் ஹைட்டு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா, இப்போ நம்ம ரோடு லெவல்லேருந்து ஒரு 5 அடி 6 அடிக்கு மேலே போகுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக ஒரு பீம் கொடுக்கணும். ஸோ டை பீம் வந்து கொடுப்போம். ஏன்னா நம்ம நேச்சுரல் கிரவுண்ட் லெவலில் போகிறது வந்து பிளின்த்து பீமு. இந்த மாதிரி பேஸ்மெண்ட்டுக்கு மேலே நம்ம ரோடு லெவலுக்கு நம்ம ரோடு லெவல்லேருந்து பேஸ்மெண்ட் வரைக்கும் அந்த இடத்துல ஒரு பீம் வரும். அந்த பீமுக்கு வந்து டை பீம். ஏன்னா அந்த அந்த வர லோடு வந்து டைரெக்டாக நம்ம வந்து ஃபுல்லாக இறங்காமல் அந்த பீம் வழியை வந்து அதுக்கப்புறம் வால், அதுக்கப்புறம் பிளின்த்து பீம், அதுக்கப்புறம் ஃபுட்டிங். ஸோ அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்து கடத்தி வந்து கீழே வந்து பூமிக்கு அடியில் வந்து கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் அந்த இடத்துல ஒரு டை பீம் வேணும். அதேமாதிரி நம்ம பிரிக்கு கட்டும் போதும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு நாளைக்கு 1 மீட்டர் தான் கட்டணும். ஸோ அதுக்கு மேலே நம்ம வந்து கட்டக்கூடாது. ஒரு 2 ஸ்டேஜாக இப்போ வந்து ஒரு நேச்சுரல் லெவலில் வந்து பேஸ்மெண்ட் ஹைட் ஒரு 7 அடி அப்படின்னா ஃபஸ்ட்டு நாள் ஒரு 3 அடி, அடுத்த நாள் வந்து ஒரு 3 அடி, அந்த மாதிரி வந்து நம்ம வந்து கட்டுறது வந்து நல்லது. ஸோ அந்த மாதிரி கட்டும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரென்த் வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரே அடியாக 7 அடிக்கு நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரென்த் வந்து வீக்னஸ் ஆகிடும். அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தவும் கூடாது. பேஸ்மெண்ட் ஹைட்டே வந்து பார்த்திங்கன்னா எப்படி தீர்மானிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏரியாவெல்லாம் எப்படி வந்து பேஸ்மெண்ட் ஹைட் வந்து எப்படி போட்டிருக்கிறாங்க. ஸோ நம்ம பக்கத்தில் பார்க்கலாம், பேஸ்மெண்ட் ஹைட் வந்து ரோடு லெவலோட எவ்வளோ ஹைட்டில் போட்டிருக்காங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். இல்லை நம்மளோட இடம் வந்து ரோடு லெவலோட கீழே இருக்குதா, ஸோ அதுலேருந்து நம்ம ரோடு லெவலேருந்து எவ்வளோ நம்ம ஹைட்டை ஏற்றணும் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஒரு டைம் நம்ம வந்து செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. ஏன்னா அதை ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ரோடோட பள்ளமாக இருந்துச்சு அப்படின்னா பேஸ்மெண்ட் ஹைட் அதிகமாக இருக்கும். ரோடை விட நம்ம வீடு கொஞ்சம் தர மேலே இருந்துச்சு அப்படின்னா பேஸ்மெண்ட் ஹைட் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதை பொறுத்து தான் நம்ம வந்துடைய ஹைட் வந்து மாறும். அதனால தான் நம்ம டை பீம் வந்து அந்த இடத்துல கொடுக்குறோம். அந்த டை பீமான டீட்டெயில்ஸ் வந்து ஸ்ட்ரக்சரலே நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. எவ்வளோ திக்னஸில் காங்கிரீட் போடணும், என்ன ரேஷியோ மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து அதில் நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. அது நம்ம என்னங்கிறது அதிலே நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா பிளாஸ்டரிங். ஸோ நம்ம பேஸ்மெண்ட் வரைக்கும் பிரிக் ஒர்க் பண்ணியாச்சு.
அது நம்ம உள்பூச்சி வெளி சுவர் பூச்சி, உள் சுவர் பூச்சி வெளி சுவர் பூச்சி, inner plastering outer plastering. So எதுக்காக நம்ம அதை பயன்படுத்துகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிரிக் வால் பண்ணியாச்சு, ஒரு பிரிக்குக்கும் இன்னொரு பிரிக்குக்கும் நமக்கு ஜாயிண்ட் இருக்கும். ஸோ அந்த ஜாயிண்ட் வழியாகவும் நம்ம வந்து தண்ணி வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது வெளியேறதுனா எப்படி வெளியேறுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ கிராவல் கொட்டி கன்சல்டேஷன் பண்ணுறோம். ஸோ அது நமக்கு அதன் வழியாக அதன் மூலமாக நமக்கு வந்து நாளைக்கு பேஸ்மெண்ட்டுக்கு மேலே போட்டு டைல்ஸ் மேலே போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா, அது வந்து டேம்ப் ப்ரூஃப், அதாவது தண்ணி வந்து சீப்பேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம உள் சுவர் பூச்சுன்னா அது ஒரு தடுப்பு சுவர் மாதிரி ஆகிடும். ஸோ அப்படிங்கும்போது நம்ம தண்ணி வந்து சீப்பேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம தவிர்க்கலாம். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம வந்து இன்னர் பிளாஸ்டிங் பண்ணுறோம். அது ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அவுட்ரு வால், நம்முடைய பில்டிங்கோட அவுட்ரு வாலுக்கு இன்னரில் பூசுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வாலுமே இன்னர் பார்ட்டிஷன் வால் எல்லா வாலுமே வந்து பூசிடுவாங்க. ஸோ நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம பண்ணுறது எல்லாமே வந்து எல்லா வாலுமே நம்ம வந்து உள்ளார வந்து இன்னர் பிளாஸ்டிங் பண்ணிடுவோம். அவுட்ரு பிளாஸ்டிங் வந்து ஃபஸ்ட்லேயே பண்ணிவிடுவோம். ஏன்னா நம்ம ஒரு சில ஹைட்டு நம்மளுடைய பேஸ்மெண்ட் ஹைட்டு அதிகமாகும் போது என்ன பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நம்ம வந்து பிளாஸ்டிங் பண்ணுறது நல்லது. ஏன்னா நாளைக்கு கிராவல் கொட்டும் போது செங்கல் வெளியே வராமல் இருக்கிறதுக்காக, நம்ம லோடு அதிகமாக போகும்போது வெளியே தள்ளாமல் இருக்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து பிளாஸ்டிங் பண்ணுறது வந்து நல்லது. அந்த பிளாஸ்டிங் பார்த்திங்கன்னா என்ன ரேஷியோ, அது 1:5 இல்லை 1:6 அந்த ரேஷியோவில் வந்து மிக்ஸ் பண்ணுவோம். அதேமாரி நமக்கு வந்து மேலே வந்து ஒரு பிசிசி காங்கிரீட் போடுவோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு 4 இன்ச்சு நமக்கு காங்கிரீட் போடுறோம். அந்த 4 இன்ச்சு இறக்கி சுற்றியில் வந்து பிளாஸ்டிங் பண்ணுறது வந்து நல்லது. ஏன்னா திரும்ப நம்ம வந்து 4 இன்ச்சு பிசிசி போடும்போது இதனுடைய பிளாஸ்டிங் ப்ளஸ் பிசிசி போடும்போது அந்த ஜாயிண்ட் பர்பஸ் இருக்கும் இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் அது 4 இன்ச்சு இறக்கி பிளாஸ்டிங் பண்ணுறதே வந்து நல்லது. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து ப்ராஜெக்டில் வந்து பண்ணுவோம். ஏன்னா வந்து பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கான ரீசன் வந்து சீப்பேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ஸோ இப்போ நாளைக்கு நமக்கு ஏரி பக்கத்தில் வீடு இருக்குது அப்படின்னா நாளைக்கு தண்ணி கிண்ணி மழை பெஞ்சு வந்து நின்றுச்சு அப்படின்னா அந்த தண்ணியும் உள்ளேயும் வரக்கூடாது. நம்ம கன்சல்டேஷன் பண்ணும்போது அந்த தண்ணி வந்து நமக்கு பேஸ்மெண்ட்டுக்கு மேலே வந்து நாளைக்கு டைல்ஸில் ப்ராப்ளமோ இல்லை வாலில் ஓதம் வருதோ, ஸோ அந்தமாரி சீப்பேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் வந்து நம்ம ரெண்டு பக்கமும் வந்து பிளாஸ்டிங் பண்ணுறோம். நம்ம பண்ண சைட்டில் வந்து ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து லிங்க் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம அடுத்தடுத்து நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். ஒரு நல்ல நல்ல விஷயங்களை வந்து நீங்களும் வந்து கற்றுக்கலாம். Thank you வாட்சிங் ஆல்.